நம்மளை இப்போ உங்களுக்கு தெரியுமில்ல எத்தனை நம்பர் நமக்கு டபுள்ஸில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி மேபி நாளைக்கு இவங்க என்ன நம்பர் டபுள்ஸ் கொடுக்கலாங்கிற நம்பரையும் நம்ம வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்போ நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? 167 அப்படிங்கிற இந்த நம்பர் இருக்குது. இப்போ இந்த 167க்கு இப்போ நாளைக்கு நமக்கு மேட்ச் ஆனால் இதில் என்ன மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மூணாம் நம்பர் எடுத்துக்கலாம். ஏன் மூணாம் நம்பர் எடுக்கிறோம் அப்படின்னா மூணாம் நம்பர் தான் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. மூணாம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இப்போ ஒன்றாம் நம்பருக்கும் நமக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? இப்போ ஒன்றாம் நம்பர் வந்தால் மூணாம் நம்பர் கண்டிப்பாக வரும், ஆட்டம் இருக்காது. மூணாம் நம்பருக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர். ஆக்சுவலாக ரெண்டு போர்டு வந்தால் கூட நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது இல்லையா? இப்போ 1க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கண்டிப்பாக நமக்கு இது வரக்கூடிய நம்பர், சரிங்களா? இது வராத நம்பர்லாம் கிடையாது. ஒன்றாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், ஏற்கனவே வந்துக்கிட்டு இருக்க நம்பர் தான். அடுத்து ஆறாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். இதுக்கு நம்ம ஏழாம் நம்பர் தான் வராத நம்பர்னு சொல்லலாம். வரக்கூடிய நம்பர் தான், இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். இதுக்கு என்ன மேட்ச் ஆகுனா 3க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ ஏழாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். அப்போ ஆல்மோஸ்ட்டு இதுக்கு ரொம்ப பலமாக இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணாம் நம்பர் எடுத்துக்கலாம். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கும் நமக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகும், ஆறாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகும், ஏழாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகும். அப்போ ஆக்சுவலாக நாளைக்கு மூணாம் நம்பருக்கான அதிகமான பலம் இருக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக, பலமாக வரக்கூடிய நம்பராக நமக்கு மூணாம் நம்பர் தான் நமக்கு ஃபஸ்ட்டில் இருக்குது. அந்த மூணாம் நம்பர் தான் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் மூணாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் 3 போர்டுங்கும்போது நமக்கு விட மாட்டாங்க, டப்புன்னு ஆடிடுவாங்க. இப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே சேம் டைம் பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் வந்து நமக்கு நாலாம் நம்பர். ஏன் 4 நம்பர் கொடுக்குறோம்? ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயே வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, 714ங்கிற நம்பரை கொடுத்துட்டாங்க. அப்போ மறுபடியும் இதை ஒட்டின மாதிரி ஏதாவது நம்பர் கொடுக்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக வந்து அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. ஒன்றாம் நம்பருக்கும் எக்ஸாக்டாக நாலாம் நம்பர் வரும், அதில் மாற்று கருத்தில். இப்போ மூணாம் நம்பருக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் வரும். அதே மாதிரி நாலாம் நம்பர் ஆறாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் வரும். நம்ம எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் தான். அதே தான் ஏழாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர். அப்போ ஆக்சுவலாக வந்து இந்த 1 6 7க்கு வராத நம்பர் இல்லை. இதுக்கு அஞ்சாம் நம்பர் வந்து பொருந்தாது. 1க்கு 5 7க்கு 5 இந்த மாதிரி பொருந்தாது. ஆனால் நாலாம் நம்பருங்கிறது பர்ஃபெக்டாக பொருந்தி வரும். கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அப்போது நம்ம அதை தாராளமாக தைரியமாகவும் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும். சரி, அப்போ நமக்கு நாலாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ 3 4ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ரொம்ப சின்ன மீடியம் நம்பர். அப்போ இதோட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான சாய்ஸ் தான் நம்ம கொண்டு வரோம். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து நாலாம் நம்பருக்கான சாய்ஸ், ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற இந்த முடி என்ன ஒன்றும் இல்லைங்க. இதுக்கு வந்து ஆல்டிடேட் நம்பர் என்னவோ அதை கொண்டு வந்தாலே கண்டிப்பாக நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகும். சரி, அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பர். எதுக்கு ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம் ஒய் அப்படின்னா இந்த மாதம் ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் செட் ஆகுது ஒன்று. ரெண்டாவது இந்த மாதத்தில் அதிகமாக பெண்டிங் நம்பர் இருக்கக்கூடியதுலேயே ரெண்டாம் நம்பரும் நமக்கு இங்கே இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ரெண்டாம் நம்பர் மட்டுமே நமக்கு 20 20 நாளாக பெண்டிங், அதிகபட்சமாக 20 20 நாளாக பெண்டிங். ஏ போர்டில் 20 நாளாக இருக்குது, சி போர்டுலேயும் நமக்கு 20 நாளாக இருக்குது. அப்போ நமக்கு ரெண்டையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு அழகாக மேட்ச் ஆகலாம். ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது சூப்பராக மேட்ச் ஆகலாம். ஏழாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு இந்த ஒன்றாம் நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இப்போ ஒன்றா, அதாவது டைரெக்டாக வந்து 1க்கு 2 அடிப்பாங்களா அப்படின்னா அது எப்பயுமே அடிக்க மாட்டாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அடிப்பாங்க, இல்லை எப்பயாச்சும் ஒரு ட்ரா அடிப்பாங்க, அந்த கணக்கு எடுத்துக்கலாம். ஆனால் ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் அடிப்பாங்களான்னா கண்டிப்பாக அடிப்பாங்க, அது அடிக்கக்கூடிய நம்பர் தான். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு அடிப்பாங்கன்னா அதோடைய பவர் நம்பரே அதே தான். அப்போ நம்ம அதை அடிக்குவாங்க அப்படிங்கிற அந்த கட்டாயத்துக்கு வந்துடலாம். அப்போ மேக்ஸிமம் நமக்கு ரெண்டு நம்பர் ரெண்டாம் நம்பரும் இங்கே வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அந்த கணக்குக்கு நம்ம வந்துடுறோம். சரி, அப்போ ரெண்டாம் நம்பருக்கான ஸ்ட்ராங்கான வாய்ப்புகளை இந்த ட்ராவில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அப்போ என்ன பண்ணுறோம், 3 4 2ங்கிற நம்பர் கொண்டு வந்துட்டோம். அடுத்து நமக்கு இன்னும் ஒரே நம்பர் தான் இருக்குது. அந்த நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் நம்பர். எதுக்குங்க திடீர்னு ஆறாம் நம்பரை கொடுக்குறீங்கன்னா எனக்கு என்னமோ ஆறாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட்டு இருக்குது, திரும்ப ரிட்டன் அடிப்பாங்க அப்படிங்கிறதுனால ஆறாம் நம்பரை கொண்டு வரோம். ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், இது எனக்கு அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கான்னா இல்லை, எனக்கு ஓரளவுக்கு நமக்கு ஸ்ட்ராங்காக வர்றதுனால கொடுக்குறேன். எனக்கு டவுட்டில் தான் கொடுக்குறேன். நான் இருந்தாலும் இருக்குதான்னு பாருங்கள். ஏன்னா ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா 6 3 4 2ங்கிற நம்பருக்குள்ளேயே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.